Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ புதிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு பிறந்துருச்சு. பிறந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு கிளான்ஸை தான் இந்த வீடியோவில் வந்து மேச ராசிக்கு பார்க்க போகிறோம். மேச ராசிக்காரங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. எழுநூற்றம்பது ஆண்டுகளுக்கு பிறகு அதிசயம் நடக்கிற மாதிரி சூப்பராக கிரக அமைப்புகள் இந்த வருடம் அமைஞ்சிருக்கு. இந்த வருடம் கிரக அமைப்புகளால் என்ன உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மேச ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே போல் ஆண்டு பிறந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக சிறப்பான பௌர்ணமியானது வருகிறது. மார்கழி மாத பௌர்ணமியானது கரெக்டாக ஜனவரி மூன்றாம் தேதி சனிக்கிழமை வருகிறது. இந்த பௌர்ணமி வந்து ரொம்ப விசேஷமான பௌர்ணமியாக கருதப்படுது. இந்த பௌர்ணமியிலையும் உங்களுக்கு சிறப்பு பலன்கள் கிடைக்க போகுது. ஸோ மொத்தமாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஆண்டு பலனை தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமியுடைய சில முக்கியமான விஷயங்களையும் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ வீடியோவை வந்து மேச ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்களை வந்து இப்போ அதிரடியாக உங்களுக்கு பார்க்கலாம் வாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆண்டு புத்தாண்டு ராசி பலனில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து ராகு பயிற்சியால் யோகா சேரும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ராகு பயிற்சியால் என்ன மாதிரியான யோகம் உங்களுக்கு சேரும் அப்படிங்கிறத முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ என்ன மாதிரியான யோகம் சேரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வந்துவிட்டது புத்தாண்டு, வளர்ச்சி இனி உங்களுக்கு அதிகரிக்க போகிறது. உங்கள் ராசிநாதன் செவ்வாய்க்குரிய ஒன்பதாம் எண் ஆதிக்கத்தில் ஆண்டு பிறக்கிறது. ஸோ ஒளிமயமான எதிர்காலத்தை அமைத்து கொடுக்க உத்தரவாதம் தரக்கூடிய விதத்தில் மாபெரும் கிரகங்களுடைய பயிற்சியும் நிகழ்கிறது. அதன் அடிப்படையில் புத்தாண்டு கிரகநிலைகள் எப்படிங்கிறத சொல்லிடுற. புத்தாண்டு தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் வக்ரம் பெற்றும் நீச்சம் பெற்றும் சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசிக்கு அஷ்டாமதிபதியாகவும் செவ்வாய் விளங்குறதுனால அவர் நீச்சம் பெறுவது நன்மைதான். எதிர்பாராத விதத்தில் எண்ணற்ற காரியங்கள் திடீர் திடீரென முடிவாகும். தடைப்பட்ட காரியங்கள் தானாக நடைபெற போகிறது. ஸோ இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எல்லாமே சுபமாக இருக்கும்.
இரண்டில் உள்ள குரு பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தையும் புதிய முயற்சிகளில் வெற்றியும் கொடுப்பார். கடந்த காலத்தில் நடைபெற்ற கசப்பான அனுபவங்கள் இனி உங்களுக்கு இல்லாமல் எல்லாமே மாறும். பன்னெண்டில் ராகுவோ ஆறில் கேதுவோ இருப்பதால் பயணங்கள் செய்கிறதுனால பலன் கிடைக்கும். வெளிநாட்டில் இருந்து ஆதாயம் தரக்கூடிய தாள்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. லாப சனியால் லாபமானது உண்டாகும். அவரோடு சுக்கிரன் இருப்பதால் பொன்பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் ஏற்படும். சூரிய சந்திர சேர்க்கையால் பெற்றோர் வழி ஆதரவு திருப்தி தரும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கலாம். அந்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த ஆண்டு இருக்க போகுது. அப்புறம் எந்த அளவுக்கு விடாமுயற்சி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லா காரியங்கள்லையுமே வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் உடன் பணிபுரிவர்களோடு இருந்த அரசல் புரசல்கள் எல்லாமே வந்து மாறும். யோக பலம் பெற்ற நாளில் அனுகூல தலங்களை தேர்ந்தெடுத்து வழிபட்டு வந்தால் தொட்ட காரியங்கள் அனைத்து வெற்றி பெறும். ஸோ தொட்ட காரியங்கள் அனைத்து வெற்றி பெற அதை மட்டும் மறக்காமல் செய்திடுங்க. அப்புறம் கும்ப ராகு சிம்ம கேது இது உங்களுக்கு பயங்கரமான வளர்ச்சியை கொடுக்க போகுது. வருட தொடக்கத்திலேயே உங்களுக்கு ராகு கேதுவால் நிறைய நன்மைகள் நடைபெற இருக்கு. இவை இரண்டுமே உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்க போகுது. இந்த கிரக பயிற்சி தான் ஆண்டில் வாழ்க்கையில் முன்னோக்கி செல்ல வழிகாட்ட போகுது. உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகக்கூடிய ராகுவால் உங்கள் பண தேவை உடனுக்குடனே பூர்த்தியாகும். வியாபாரத்தில் இதுவரை ஏற்பட்ட சரிவு ஈடுகட்டுவீங்க. அந்த மாதிரி பல மாற்றங்கள் ஏற்பட போகுது. தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சிக்கு கடன் உதவி கிடைக்கும். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு ஏழரை சனியும் தொடங்குது. எனவே இந்த ஆண்டு இறுதியில் இருந்தே எதையும் யோசித்து செய்வது ஒரு பக்கம் நல்லது. ஏன்னா ராகு கேதுவால் நன்மை நடைபெறுதுன்ட்டு சனியை பகைச்சிக்க முடியாது. சனினால் எது செய்யறதா இருந்தாலும் யோசிச்சு செய்யுங்க. பஞ்சமஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் பூர்வ புண்ணியஸ்தானம் பலப்படுகிறது. புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று நேர்த்திக்கடனை நிறைவேற்ற முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அப்புறம் திருமண வயதடைந்த பிள்ளைகளாக இருந்தால் அவர்களுக்காக செய்த கல்யாண முயற்சியெல்லாம் இந்த ஆண்டு கைகூடும். சுப செய்திகள் வந்த வண்ணமாகவே இருக்கும். பாக பிரிவினைகள்லாம் சுமூகமாக முடியும். மெயினாக பூர்வீக சொத்துக்களை விற்றுவிட்டு புதிய சொத்துக்கள் வாங்குவதை பற்றி சிந்திச்சிங்கன்னா அந்த சிந்தனைக்கேற்ப வாங்க முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ ராகு கேதுவால் இந்த மாதிரி சக்ஸஸ் ஆகும். அதே சமயம் சனி இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
அப்புறம் மிதுன குருவின் சஞ்சாரம் உங்களுக்கு பலனை எப்படி கொடுக்குங்கிறத சொல்கிற. குரு பகவான் மிருகசீரிட மூணாம் பாதத்தில் மிதுன ராசிக்கு பயிற்சியாகி செல்வார். அப்பொழுது அவருடைய பார்வை ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய மூன்று இடங்களில் பதிகிறது. அவருடைய பார்வை ஏழாம் இடத்துல பதிகிறதுனால திருமண வாய்ப்பு உங்களுக்கு கைகூடும். வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை வந்து அமையும். வீடு வாகனம் வாங்க கடனுதவி கேட்டால் பணிபுரியக்கூடிய இடத்துல அதுவும் உங்களுக்கு கிடைக்கும். குருவின் பார்வை ஒன்பதாவது இடத்துல பதிகிறதுனால தந்தை வழியில அனுகூலமானது உண்டாகும். பங்காளி பகை மொத்தத்தில் உங்களுக்கு மாறும். விலகி சென்ற உறவினர்கள் விரும்பி வந்திணைவாங்க. இதில் என்ன ஒரு ஸ்பெஷலாக புதிய வாகனம் வாங்க முயற்சி எடுத்திங்கன்னா சக்ஸஸ் ஆகும். கொடுக்கல் வாங்கல் சுமூகமாகும். பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். அதனால் எதிர்கால நலன் கருதி புதிய முயற்சிகள் தாராளமாக எடுக்கலாம். அப்புறம் குருவின் பார்வை லாபஸ்தானத்தில் பதியுது. தொழிலில் இதனால் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபமானது கிடைக்கும். பொருளாதாரத்தில் நிறைவுங்கிறது ஏற்படும். அதுக்கான நேரம்தான். வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்கள்ல இருந்து பணிபுரிய அழைப்புகள் வரலாம். வரக்கூடிய அழைப்புகளை மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையுமே எடுத்துக்கிறது ரொம்ப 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 நல்லது. அப்புறம் கும்பத்தில் சனியின் சஞ்சாரம் இருக்குது. அதுதான் உங்களுக்கு பயங்கரமானது. ஸோ இந்த ஆண்டு முழுவதும் சனி சஞ்சாரம் ரொம்பவே சிறப்பாக இல்லை. அங்கிருந்து கொண்டு உங்கள் ராசியையும் ஐந்தாவது எட்டாவது இடங்களையும் பார்க்கிறாரு. பொதுவாக லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியால் பெரும் தொகை கைகளில் பொருளும் அதுக்கேற்றவாறு செலவுகளும் வரும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கலாம். சுதந்திரமாக செயல்படக்கூடிய சூழல் அமையும். நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஒவ்வொன்றையும் பார்த்து செய்யணும் என்பது குறிப்பிடப்படுது. இந்த வருட தொடக்கத்தில் ராசிக்கு குரு பகவான் வந்து கடக ராசியில சஞ்சரித்து அங்கு அவர் உச்சம் பெற்று பலம் பெறுவார். கடக குருவின் சஞ்சாரம் எட்டு பத்து பன்னிரெண்டு ஆகிய இடங்களில் புனிதமடைகிறது. எனவே இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் உருவாகும். ஆரோக்கிய பிரச்சனைகள் அகலும். அதே நேரம் விரயங்களும் கூடுதலாகவே இருக்கும். ஆனால் சுப விரயங்கள் ஏற்படும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். இடமாற்றம் வீடு மாற்றம் இனிமை தரும். தொழில் வியாபாரம் வெற்றி நடை போடும். ஏட்டிக்கு போட்டியாக இருந்தவர்கள் விலகுவாங்க. படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது நல்ல வேலையும் கை நிறைய சம்பளமும் கிடைக்கும். அப்புறம் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பொறுப்புகளும் பதவிகளும் வரலாம். உத்தியோகத்தில் பணி சுமை அதிகரித்தாலும் அதற்கேற்ப சம்பள விகிதம் கூடும். ஸோ பயப்பட வேண்டியது கிடையாது.
ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வருடம் வந்து கிடைக்க போகுது. தைரியம் தன்னம்பிக்கை மட்டும் இல்லாமல் தெய்வ நம்பிக்கையும் உங்ககிட்ட சேர்ந்தால் சிறப்பான வாழ்க்கை அமையும். உங்களோட எல்லாத்துக்குமே அது ஒன்று தான் தீர்வு என்பது குறிப்பிடப்படுது. ஆக்சுவலி இந்த ஆண்டு இப்படி தான் இருக்க போகுது என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் ஆண்டுடைய தொடக்கத்தில் பௌர்ணமி வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சிவன் கோவிலுக்கு போகணும். ஏன்னா இந்த அன்னைக்கு கோவிலில் ஆருத்ர தரிசனமானது நடைபெறும். அந்த தரிசனத்தை பார்த்தா கோடி புண்ணியம். அதனால் அந்த தரிசனத்தை பார்க்க மறக்காதீங்க. அந்த தரிசனத்தை கண்டிப்பாக போய் பார்த்துருங்க. இது எல்லாருக்குமே ரொம்ப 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 நல்லது. ஆண்டுடைய முதலையே ஆருத்ர தரிசனம் நமக்கு கிடைக்கிறது நம்ம செஞ்ச பாக்கியம். அந்த பாக்கியத்தை முழுமையாக பெறணும்னா நம்ம கோவிலுக்கு போய் ஆருத்ர தரிசனம் பார்க்கணும். உங்கள் ஊர்களில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் ஆருத்ர தரிசனம் எந்த டைம் அப்படிங்கிறத நோட் பண்ணி அந்த டைமுக்கு போய் ஃபேமிலியோட மேச ராசிக்காரங்க தரிசனம் பண்ணிடுங்க. மறக்காமல் செய்யுங்க, அது ரொம்ப நல்லது. ஸோ இந்த தகவல்களை நீங்கள் பார்த்து பயன்பெற்றது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்களும் இந்த வீடியோ பார்த்து இந்த தாள்களையும் பரிகாரத்தையும் தெரிஞ்சு கண்டிப்பாக பண்ணி பயன்பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.